ஆவுடையார் கோவில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு லட்சார்ச்சனை விழா. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள ஆவுடையார் கோவில் குறிச்சிக்குளம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலுக்கு வருடம் தோறும் வைகாசி விசாக திருவிழா வருடம் வருடம் நடைபெறுவது வழக்கம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பூச்சொரிதல் விழாவிடம் துவங்கிய திருவிழாவை முன்னிட்டு இன்று ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் லட்சார்ச்சனை விழா நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் லட்சார்ச்சனை விழாவில் கலந்து அம்மனுக்கு அர்ச்சனை செய்து அம்மனை வழிபட்டனர். இந்த லட்சார்ச்சனை விழாவில் ஆன்மீக பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இந்த விழாவை இந்த திருக்கோவில் நிர்வாகத்தினர் செய்தனர். இதில் பல அர்ச்சகர்கள் கலந்து கொண்டு மந்திரங்கள் முழங்க அர்ச்சனை செய்து அர்ச்சனை பையில் தாம்பூலம், அதிரசம், முறுக்கு, தேங்காய் பழம், மஞ்சள் கயிறு, குங்குமம், விபூதி ஆகியவை வைத்து லட்சார்ச்சனை செய்த நபர்களுக்கு குருக்கள் வழங்கினார்கள். இத்திருக்கோவிலுக்கு முன்பாக உள்ள அன்னதான பந்தலில் 5000த்திற்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் அன்னதான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பசியாறி சென்றனர்.